அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். வெண்மை திரையால் மெய்பதி வெளியே அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். வெண்மை திரையாகிய ஆதிசக்தி என்னும் திரையால் உண்மையான இறைவனின் இருப்பிடத்தை அடையும் வெளியே மிக அருகிலே வைத்தும் மறைக்கின்ற அருட்பெருஞ்ஜோதி என்று பேராசிரியர் பாலசுப்ரமணிய அவர்கள் இந்த அகவல் வரிக்கு உரை விளக்கத்தை பார்த்தோம். வெண்மை திரையால் மெய்பதி வெளியே அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி என்ற அகவல் வரி எட்நூற்றி இருபத்தி மூணு எட்நூற்றி இருபத்தி நாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெய்பதி கடவுளினுடைய பரம ஆகாச சொரூபத்தை குறிப்பது. இந்த ஆகாசம் நிர்மலமான தூய நிலையாகும். இதனால் இது வெண்மை நிறமுடையதாய் கொள்ளப்படுவது. இந்த வெண்மை இந்த வெண் திரையால் உள்ளிருக்கும் இறை ஒளியே மறைக்கப்பட்டு உள்ளதை சுத்த மனத்தினார் காண்பர். இது கடவுளின் ஆதிசக்தி என்கின்றனர். அனாதியாக கடவுள் உண்மை அருட்பெரும் ஜோதியாக உள்ளது. அந்த கடவுளை மனிதன் அறியாமல் இருக்கிறான். கடவுள் அருளே உண்மையை அறிவிக்கத்தான் பிரிவுற இருக்கின்றது. இருந்து அது அருள் தானே கடவுளை மறைத்து கொண்டு இருக்கின்றதாக கருதுகிறான். இவன்னா யார்? மனிதன். மின்சார விளக்கு எரிகிறது, குமிழ் சூழ்ந்திருப்பது உண்மை. ஆனால் அந்த குமிழ் விளக்கை மறைத்து கொண்டிருப்பதாக கொள்வது எவ்வளவு அறியாமை. அக்குமிழே ஒளியை விளங்கச் செய்கின்றது என்பது உண்மையாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்றார். மேலும் அனாதியான பரம்பொருளின் ஓர் அணுவை ஆன்மாவாய் இருக்கின்றது. இந்த ஆன்மாவே மனிதனுள் வித்தாய் முதலாய் ஆதியாய் இருந்து ஜீவ தேக வடிவிலே விளங்கி கொண்டு இருக்கின்றது உண்மையாம். அப்படி தூய ஜீவான்மா திகழுகின்ற இடம் புருவ மத்திய லய பீடமாகும். இந்த கடவுள் ஆன்மாவை மறைத்து இருப்பதாக தோன்றுவது அருளாகிய ஒன்றே வெண்மை திரையாக உள்ளதாம். இந்த அருள்தான் மிக நெருக்கமாக ஆன்மாவையும் கடவுளையும் மறைத்திருப்பது போன்று இருக்கின்றதாம். இவ்வருள் வெண்திரை ஆதிசக்தி என்கிறார்கள் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அப்போ இறைவன் எங்கு இருக்கிறாரு? ஆதிசக்தியாக வெண்மை திரை விலகி அந்த உண்மை நிலையை உணர்த்துகிற இறைவனாக இறைவன் இருக்கிறாரு. அப்படி அந்த இறைவனை நம்ம நம்ம மனசுக்குள்ளேயே தேட முடியும், அவரை காண முடியும், அவரை பார்க்க முடியும் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் இந்த அகவல் வரி. இப்போ வள்ளலாரை பற்றி அணுகு தொண்டர் என்று வள்ளலாருடைய அந்த வடலூர் நம்ம சத்தியஞான சபைக்கு அருகாமையிலே அவருடைய இந்த ஜீவசமாதி இருக்கு. அந்த ஐயா அவர்கள் பாடுறாரு, அருள் பழுத்த செங்கனியே, அகம் பழுத்த சிவனான அமுதே, முக்தி பொருள் பழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வமனை மன பூவே, என்றும் மருள் பழுத்த அடியங்கால் மன இருளை அகற்ற வரும் அணியே, மெய்மை தொருள் பழுத்த வடலூர் வாழ ராமலிங்கா நின் அருளே சிந்திப்பேனே என்று அவர் வள்ளல் பெருமானுடைய அந்த இந்த தத்துவங்கள்லாம் நமக்கு சொல்கிறார் இல்லையா வள்ளல் பெருமான். அப்போ அந்த தே ஜீவ தேக வடிவிலே இருக்கக்கூடிய நம்முடைய தூய ஜீவா ஆன்மா இருக்கின்ற இடம் புருவமத்தி லயமாகும் இடமாகும். அப்போ நானாசிரியரை கொண்டு அதை நமக்கு தொட்டு காட்டி உணர்த்தி அந்த ஏக இறைவனோடு அந்த ஆதி சக்தியாக இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளோடு நம்மை இணைக்கின்ற இணைப்பு பாலத்தை தூண்டிவிடக்கூடிய, ஏற்கனவே நம்ம நமக்குள்ளாகவே அது அகமாக இருந்து கொண்டு உறங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அந்த உறங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை விழிப்பு நிலை அடைய செய்யக்கூடிய ஒரு வழியை வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லி வைத்து அதன் வழியே நடக்க சொல்றார். ஆனால் நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த அகத்திரையை, வெண்மை திரையை விலக்கி உண்மையான அந்த ஆதிசக்தியை காட்டக்கூடிய நிலை நமக்கு இருக்கிற போது, ஆனால் புற இன்ப வாழ்க்கையிலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த புற இன்ப வாழ்க்கையிலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலே நமக்கு சிலதெல்லாம் மறைச்சிக்கிட்டு இருக்குது. அதைத்தான் வேதாத்திரி மகரிஷி ஒரு அற்புதமான கவியில சொல்றார். பொன் பணம் அதிகாரம் புகழ் மறைய தன்னை உலகுக்கு அர்ப்பணிக்கும் அறிஞர் குழு சன்மார்க்க சங்கத்தால் தொழில் உணவு மக்கள் பெற நன்முறையில் கூட்டுறவில் பொருள் பெருக்கி நிராய்விட்டால் பொன் பணம் அதிகாரம் புகழேனோ மனிதனுக்கு. இந்த புற இன்பம் இருக்கு இல்லைங்களா, பொன் புகழ் அதிகாரம் செல்வாக்கு, இதில் நம்ம லயத்து போனதுனால நம்ம அந்த அக இறைவனை வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியே அண்மையில் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. அப்போ என்னது அந்த வெண்மை திரையால் உண்மையான மெய்ப்பதி அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அது வந்து வெளியே கடந்து அப்போ அந்த உயர்ந்த நிலைக்கு மறைக்குது. ஏதோ அந்த புற சக்திகள் நம்ம மறைத்து வைத்து கொண்டு அங்கே போக விடாமல், நம்மை அணுக விடாமல் அணுவணுவாக நம்மளை வந்து சோதிக்குது. இப்போ அந்த சோதிக்கிற போது, சோதனை வருகிற போது தான் சாதனை செய்ய முடியும். எல்லாருக்கும் இல எளிமையாகவும் ஈஸியாகவும் கிடச்சிருச்சு. நான் ஆங்கிலத்தை சொல்கிற மாதிரி ஈஸியாக நமக்கு கிடச்சிருச்சுன்னா, ஓசியாக கிடச்சிருச்சுன்னா நம்மளால் அதை அனுபவிக்க முடியாது, அதனுடைய தன்மையை நமக்கு புரிய வைக்க முடியாது. அப்போ தேடுதலும் புரிதலும் ஒரு மனிதனுக்கு இருக்கிற வரை தான் அவன் வந்து உண்மையான மெய்ப்பொருளை தேடி போவான். அப்போ அவனுக்கு கிடைக்கிறதெல்லாம் இளம சுலபமாகவும் எளிமையாகவும் கிடைக்கிற போது அதன் மீது அவனுக்கு பற்று இருக்காது, அதனுடைய நாட்டமும் இருக்காது. ஆகவே அக இன்பத்தை பெருப்பது மறைபொருளாக ஏக இறைவன் வைத்திருக்கிறான். அந்த மறைபொருளை உணர்ந்து கொள்ளக்கூடிய, எப்படி உணர முடியும்? தவத்தின் மூலம் மட்டுமே உணர முடியும். பேசுறதுனாலேயோ இல்லை அதை பற்றி படிக்கிறதுனாலேயோ முடியாது. நம்ம தான் செய்யணும், நமக்காக யாரும் செய்ய மாட்டாங்க. ஆகவே அதை நம்ம பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி அந்த வெண்மை திரையால் மெய்பதி வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதியினுடைய தரிசனத்தை கணக்கலாம். அப்போ அந்த திரை விலகனா, மாயத்திரை விலகி உண்மையான அந்த ஜோதி சுரூபமாக இருக்கக்கூடிய ஆண்டவனை, அங்குங்கணாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஆண்டவனை தரிசிக்க முடியும். அந்த தரிசனம் கிடைச்சிச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம தான் ஏக இறைவனுடைய நிலையை உணர்ந்து அதுவும் நாமும் ஒன்றாக ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுகிற போது அந்த மெய்ப்பொருளுடைய விளக்கம் கிடைக்கும். அதை தான் விண்டிலர் கண்டிலர், கண்டிலர் விண்டிலர். அங்கே போய் போயிட்டோமா அதை சொல்ல முடியாது. அடுத்து நம்ம பேச எல்லாமே மௌன நிலையிலே ஏகாந்த நிலையிலே நம்மை கொண்டு போய் செல்லும். அதற்குத்தான் இந்த மனித பிறவி என்று அறிய அறிய அந்த மனித பிறவியை நாம் எடுத்திருக்கிறோம். இந்த பிறவியிலே நல்ல விஷயங்களையும் நல்ல கருத்துக்களையும் தேடி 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 கண்டுபிடித்து அந்த அக இன்பத்தை பெறுவோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனும் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை வணங்கி, இறை நிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.